ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன குட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க, குட்டி இருக்காங்க. ஸோ ப்ராங்க் வீடியோலாம் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட்டியோட சேனலை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, அவங்க வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்க சேனலில் வீடியோவாக போட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். இப்போது குட்டி அது இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஸோ எதுக்குன்னு என்ன ஏதுன்றதை நம்ம பார்க்கலாம். என்னடா குட்டியே வண்டி ஓட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. குட்டி வந்து வீட்டில் பேசிக்கலாமா என்ன ஏதுன்றத. எங்கே போகிறோன்றதுனா ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். என்ன ஏது நான் வீட்டில் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கோம்ப்பா. எனக்கே பார்த்து பயமாயிடுச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போனால் தான் நம்மளுக்கு ஒரு கிளியர் இருக்கும். வர மாட்டேன்னு நாங்கள் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தேன். ஏன் தான் இந்த வேலைலாம் பார்க்குறது? ஓட்ட முடியுதா? சரி இருங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு காட்டுறேன் என்ன. ஏம்மா
அம்மா பைத்தியம்.
சிரிக்க வைக்கிறேன்.
சிரிப்பு கூட வர மாட்டேங்குது. குளுக்கோஸா? அப்ப ஜுரம்.
சிரிச்சிட்டு இருக்காங்களா? இல்ல அவங்க தான் சிரிச்சிட்டு இருக்காங்க. அடிபட்டிருக்கு, போய் நம்ம டாக்டரை பார்க்கணும். அழுவுறியா என்ன?
இதோட பெரிய காயெல்லாம் பார்த்துட்டேன், அதனால அழுகுறேன்.
என்ன ஏதுன்றத சொல்றேங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
ஊசி போட போறாங்க, பயமா இருக்கு எனக்கு. காலில் அடிபட்டுருக்கு. ஏய் வீட்டு வீட்டு காட்டாத.
டிடி போடுறோம். ஸோ பார்க்கலாம். செம்ம பிளட் வந்துருச்சுங்க, ஆழமா இருக்கு.
சொன்னா கேட்கவே மாட்டேதுடா.
ஒண்ணு இது வேற, இதெல்லாமே இது பண்றேன்.
பட்
இல்ல, எரியும் இதுல ஆயில்மெண்ட்டு கொஞ்சம்.
அப்படியா?
ஆமா, எரியுதா?
எனக்கு இந்த அடிபட்டதோட இவ ஊசி போட்டதுதான் பயமா வலிக்குது. நான் இதுதான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படிலாம் இல்லை, நீ வேற, வலிக்காது. ஆயில்மெண்ட் வச்சு அப்புறமா.
இது தேய்க்கணுமா? தேய்ச்சிக்கணும்.
இல்ல இல்ல, எதுவுமே பண்ணாதீங்க.
இல்ல, இது தேய்க்கணும்ல.
அது
அதான்
ஆமா, இல்லைன்னா உனக்கு அந்த மாதிரி ஆயிடும்.
தேய்க்கணும்.
இந்த மாதிரி ஆயின்மெண்ட் வாங்கினோன்னே வந்து
சும்மா இருக்கிறது இல்லை வீட்டில்.
ஏன், என்ன பண்ணாங்க?
வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிடுச்சு.
Fifteen minutes later.
Okay, நம்ம டிடி போட்டாச்சு. ஸோ கிளம்பிட்டு இருக்கோம். எதனாலன்று போக போக நான் சொல்கிறேன், ஓகேவா? பார்த்தீங்களா, உட்காந்துக்கிட்டு இருக்காங்க குட்டி. கால் காட்டு குட்டிமா. இருங்க, பின்னாடி பேக் கேமரா. எல்லாரும் நடிக்காதீங்க, சின்ன நடிக்காதீங்க, சின்ன காயம்தான் அப்படின்னு சொல்றாதீங்க. கிடையாது, உங்களுக்கு இருக்கிறது என்ன ஆச்சுன்றத சொல்லிடலாமா குட்டிமா?
கண்ணாடியில பட்டுச்சு.
கண்ணாடி கிளாஸ்ல இவங்களுக்கு குட்டிக்கு பட்டுருச்சு. ஸோ எனக்கே வந்து பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கு.
வீடு நீ ஃபுல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால தான் எனக்கு
இன்னைக்கு ஃபுல்லாக வீடு க்ளீன் பண்ணியிருந்தாங்கங்க.
மேலே வரவா?
ம் மேலே வா. இன்னைக்கு ஃபுல்லாக குட்டி என்ன பண்ணாங்க, வீடு க்ளீன் பண்ணாங்க. வீடு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்களா, பண்ணிட்டு நான் இன்னைக்கு வந்து சமைச்சேன்.
தண்ணி.
சமையல் செஞ்சு முடிச்சுட்டு சரி வெளியே இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். உடனே இவங்க வந்துல பதட்டமா எங் என்ன இங்கே வா இங்கே வாயேன் அப்படின்னாங்க. என்ன என்னன்னு நான் பதட்டமாக கூப்பிடும் போதே அப்புறம் துணி எடுத்துருவா துணி எடுத்துருவாங்க. துணி எடுத்துட்டு வந்து பார்த்தா காலில் அவ்வளோ பிளட்டு ஆழமாயிடுச்சு. அந்த ஒரு துண்டு கண்ணாடி துண்டு தான், இவ்வளோ பெரிய கண்ணாடி துண்டு இருக்கும் தானே குட்டி, அது என்ன ஆயிடுச்சு உள்ள அப்படியே சொரன்னு இறங்கிடுச்சு.
ம்
இறங்கி அது உள்ள அப்படியே நல்லா ஆழமா போயிடுச்சா, அதனால வந்து ஆ அதனால வந்து பிளட்டு ரொம்ப ஆயிடுச்சா.
கிழிச்சிக்கிச்சு அப்படியே வாறு மாதிரி.
ஸோ அதை இவங்க பார்த்துட்டு உடனே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க சட்டுன்னு. என்னை கூப்பிட்டாங்களா, அதுக்கப்புறம் நானே வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம வந்து சரிவா டிடி போட்டி ஆகணும்னு பக்கத்து வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாம் செப்டிக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி டிடி போட்டுட்டு ட்ரெஸ்ஸிங் மாற்றிட்டு ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது ஆ ரொம்ப ஓவராக இருக்கா, காயம் ஓவராக இருக்குது.
காயமா இருக்கு இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
அதனால பிளட்டுலாம் மேலே அப்படியே நிற்க ஆரம்பிச்சிச்சுனால அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அழகாக வந்து பண்ணி விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ எப்படி இருக்கு, வலிக்குதா?
இப்போ பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல. ஆனால் ஊசி போட்டது செம்ம வலின்னு சொன்னாங்க, கத்திட்டாங்க ஹாஸ்பிட்டலில். ஸோ அங்கே இருந்தவங்க வந்து எங்களுக்கு உடம்பு வர சரி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா,
ஸோ
பயந்துட்டேன் ஊசி போடும் போது, பயமா வலிக்குது எனக்கு.
ஆமாம், அதே மாதிரி வீட்டில் ஏதாச்சும் பொருள் வந்து உடஞ்சிருச்சு எங்கள் வீட்டில். உடஞ்சோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கா ஆ க்ளீன் பண்ணாங்கல்ல, அது கவரில் போட்டாங்க, பாட்டில் மட்டும் கவரில் போட்டாங்களா.
க்ளீன் பண்ணதுனாலதான் அது அது எடுத்து கவர் எடு.
சரி சொல்லிட்டு நம்ம காலில் குத்திரோன்னு சொல்லிட்டு ஓரமாக தான் வச்சுருந்தாங்க. சரி அதெல்லாம் எடுத்து போட்டுடலான்னு அந்த கவரை பாட்டில் கவரை மட்டும் எடுத்தாங்க பாருங்க. எடுக்கும் போது காலில் அப்படியே குத்திக்கிச்சு, அந்த கவர்ல இருந்து கிழிஞ்சு.
அது எங்களுக்கு வந்த கிஃப்ட் தான். கிஃப்ட் கண்ணாடி பொருள் நிறையா.
ஆமாம், அதனால சரி சொல்லிட்டு அதை மாதிரி நீங்களும் வந்து சேஃபாக இருங்க, முக்கால்வாசி எங்கன்னா பார்த்து வைங்க. இந்த வீடியோ வந்து போடவே தோணலை, எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சா. சரி இவங்க தான் வந்து போடுன்னு சொன்னது குட்டி தான், சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே எடுத்தேன். என்ன குட்டி
ஓகே,
ஓகேவா? நாங்கள் சாப்பிட்ணும். ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், இன்னும் சாப்பிடல, சாப்பிட்ணும்.
சாப்பிடல.
சாப்பிட்டு
ஊசி போட்டதெல்லாம் வலிக்குது வேற எனக்கு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இதை முடிச்சுக்கலாமா இல்லை வீட்டுக்கு போய் முடிச்சுக்கலாமா?
இல்லை இல்லை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஏன்னா இவங்களுக்கு முடியல. ஓகேவா? இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தானே சொல்ல தெரில. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். குட்டிக்கு வந்து என்ன சொல்கிறது, சின்ன காயமாக இருந்தாலும் நம்ம ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா வலி இவங்களுக்கு தான். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோ. பாய்.